F T P நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் ஐயா Ravindran Duraisamy இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம் வம்சி.
So so Vijay finally is taken the call. கொடியை அறிமுகப்படுத்திட்டாரு. இன்னும் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்து அரசியல் பேச்சுக்களை ஆரம்பிக்க வேண்டியதா. பட் கொடியை அறிமுகப்படுத்தினதுலே நிறைய பேர் வந்து விஜய் வந்து இவ்வளோ தாட் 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 அவுட் பண்ணி அந்த ஃபிளாக் டிசைன்ல பண்ணியிருக்காருன்ற மாதிரி பேச்சு வந்திருக்கு.
ம் கமல்ஹாசன் ஒரு கொடி அறிமுகப்படுத்தினாரு.
எப்படி பார்க்குறீங்க? ஆ
அதில் உள்ள மீனிங் வந்து இருபது லட்சம் பேர் கமல்ஹாசனுக்கு ஓட்டு போட்டிருப்பாங்க முதல்ல.
ம்
அதில் ஒரு ரெண்டாயிரம் பேருக்கு தெரியுமா வம்சி?
சொன்ன பாயிண்ட் கரெக்ட்.
இது இந்த கொடி விஜய் ஒரு பாப்புலர் ஆக்டர், அவருங்கெல்லாம் அந்த கொடியை ஏற்றுவாங்க.
ஆ
யார் ஏற்றுவாங்கன்னா விஜய் மக்கள் இயக்கம் தான் ஏற்றுவாங்க.
ஆ
மக்கள் இயக்கத்தை தாண்டி கட்சியில ஆள் இல்லை, கட்சியில ஆள் எந்த மாவட்டத்திலையும் எங்கேயும் வரல. இதுதான் உண்மை நிலவரம்.
சார், நீங்கள் சொல்கிற பாயிண்ட் கரெக்டு. கம கமலஹாசன் எப்போ சொன்னா கொடியை அறிமுகப்படுத்தினாங்கன்னா, அரசியலுக்கு வரேன், அரசியல் பேச்சுக்கள்லாம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் கொடி அறிமுகப்படுத்த. விஜய் ஸ்டில் ஒரு பொலிட்டிக்கல் ஸ்டேட்மெண்ட் எதுவுமே சொல்லலை. பொலிட்டிக்ஸ் அவரை சுற்றி இருக்கவங்க தான் ஸ்டேட்மெண்ட் சொல்லிட்டு இருக்காங்க. அவர் ஒவ்வொரு ட்ரெய்லர், ஒரு படத்துக்கு ட்ரெய்லர் ஒவ்வொரு இதாக கட்சியின் பேர் அறிமுகப்படுத்துறாரு, இப்போ கொடி அறிமுகப்படுத்துறாரு, அதை பற்றி ஒரு discussion. So well thought out strategy.
கடைசியில படம் பெண்டிங் Picture மாதிரி ஆயிடக்கூடாது. அன்று சிந்திய ரத்தம் அந்த மாதிரிலாம் நிறைய பெண்டிங் பிக்சர் ஆயிடக்கூடாது பார்த்துக்கோ.
அது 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 படம் ரிலீஸ் ஆகுது, அது படம் ரிலீஸ்
நிறைய எம்ஜிஆருக்கு பெண்டிங் பிக்சர் லிஸ்ட் எது, தந்தையும் மகனும், சிவாஜிக்கு பெண்டிங் லிஸ்ட் லிஸ்ட் எது, இந்த மாதிரி பெண்டிங் பிக்சர் ஆயிடக்கூடாது.
இல்லை
சொல்லு.
இல்லை இவர் வந்து இவ்வளோ தூரம் வந்த அப்புறம் ரிலீஸ் பண்ணி வரதான் நினைக்கிறேன்.
வேற ரிலீஸ் ஆகி ரிலீஸ் பண்ணிடுவாருங்கிற.
ஏன்னா ரஜினி ரஜினி கட்சி பேருக்குல
ஓகே, பண்ணிட்டு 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 ஏன்னா மார்க்கெட் வேல்யூ இருக்கு, ஒரு ரசிகர் பலம் இருக்கு, எப்படியாவது ஒரு மினிமம் கேரண்டி ஏதாவது கிடைக்கும்னு ரிலீஸ் ஆயிடும்.
ம் அதான் இப்போ அந்த கோடி
ஓகே, ம் கூட்டணிக்காவது யாராவது சேர்த்துக்குவாங்க சபார்டினேட்டா. So release sure.
அதுக்கு நீ நீங்கள் இப்படி சொல்றீங்க. ஆனால் இன்னைக்கு நான் வண்டியில் வரும்போது பார்க்குறேன் பல இடங்கள்ல அந்த கட்சியின் கொடி, அதாவது ரெட்டு எல்லோ ரெட்டு அந்த கலர் நிறைய அந்த போர்டு, விஜய் கட்சி போர்டுகள்லாம் பல ஸ்லம்ஸ் கிட்ட நிறைய பார்க்குறேன் நான். ஸோ விஜய்க்கு பொதுமக்கள்கிட்ட மெல்ல அந்த கட்டமைப்பு இருக்கு. அவர் வரும்போது தெரியாது அது எப்படி சேனல் எடுத்துட்டு வரான்னு. பட் இப்போ விஜய் மீதும் எதிர்பார்ப்பு இருக்கு. காலையில் நீங்கள் கொடுத்த ஒரு பேட்டி கூட ஏழு மணி நேரத்தில் ரெண்டு லட்சம்.
அது அது வந்து அதே விஜய் ஆதரவாளர் பேசுனது பதினாலாயிரம் கூட போகல.
அப்போ விஜய் எதிர்ப்பாளர்களை
எதிர்ப்புன்னு இல்லை, விஜயை பற்றி Ravindran Duraisamy சொன்னா கரெக்டா இருக்கும், கரெக்டா சொல்லுவான், டகால்ட்டியை எக்ஸ்போஸ் பண்ணுவான். இவர் உள்ளாட்சி தேர்தலில் மூணாவது இடம்னு புஸ்ஸி ஆனந்தும் விஜயும் கண்ட பத்திரிகையாளர்கள் வச்சு பொய் செய்தி போடும்போது கஸ்தூரி சங்கரையும் சவுக்கு சங்கரையும் ஆதன் மாதேஷையும் அடிச்சு விரட்டினா Ravindran Duraisamy நிற்க முடியல. உண்மையை உலகத்துக்கு சொன்னா அந்த அந்த உண்மையை உலகத்துக்கு சொல்லனா சீமான்லாம் நத்திங், விஜய் தான் எல்லான்னு ஒரு பொய்ய போலி பிம்பத்தை கட்டமைச்சிருப்பானுங்க. சினிமா வசூலுக்கு நாலு பேரை வச்சு டிராக்கர்ஸை வச்சு வேலை பார்க்குற மாதிரி இதுலயும் வேலை பார்த்துருப்பான். அடிச்சு உடச்சாயா Ravindran துரைசாமிங்கிற அந்த இதுக்கு Ravindran Duraisamy நியாயத்தை சொல்லுவான்னு நம்பி மக்கள் பார்க்குறான். அதை புரிஞ்சுக்குங்க நீங்க.
சரி சார், இப்போ வந்து விஜய் கொடியில வந்து மெயின் திங் என்னன்னா அந்த இரண்டு யானைகள் உடனே வந்து பிஎஸ்பி கொடியில இருக்க யானை சின்னத்தோட ஒப்பிடுறாங்க.
இல்ல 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 அதெல்லாம் ஒன்றும் மேட்டர் இல்லைண்ணா. அது
இல்ல, but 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 he's targeting the Dalit voters அப்படின்னு எடுத்துக்கலாமா? அந்த ஓட்டர்ஸ்க்கு நம்ம விஜய் நம்ம நமக்கு ஒரு அப்பீஸ்மெண்ட் பண்றாருன்ற ஒரு மெசேஜ் போகுது இல்ல?
வெறுமனே தலித் ஓட்டர்ஸை வந்து இவர் டார்கெட் பண்றாருன்னா அது மேட்டர் இல்லை. தலித் ஓட்டர் டார்கெட் பண்ணான்னா சீமான் டார்கெட் பண்றாரு.
ஆ
ஆதி தமிழர் வெல்லாது மீதி தமிழர் வெல்ல முடியாது. உன்னையாட அடிக்க சொன்னேன், பறையதானாட அடிக்க சொன்னேன்னு போல்டா சொல்றாரு. அந்த மாதிரி ஒரு போல்ட்னஸோட you must walk the talk. சும்மா வெறும் படத்துல இது பண்ண, நான் கூட விஜய்க்கு சொன்னேன், அம்பேத்கரை ப்ரொஜெக்ட் பண்ணுங்க, ஆடியன்ஸ்ல தலித் நாற்பது சதவீதம் தான். அவர் திருமலை பட திருமலை ஷூட்டிங்ல இருக்கும்போது வந்து என்ன செய்யணும் கன்ஃபியூஸ்டா இருக்கு சார், மார்க்கெட் என்ன ஆகுமான்னு என்கிட்ட சொல்லும்போது இன்னைக்கு ஒரு உயர் பதவியில் இருக்கக்கூடிய அவருக்கு நண்பர், எனக்கு நண்பர், அவருக்காக நான் பேசினேன். அப்போ சொன்னேன், அது படத்துல வந்தது சரி, இப்போ இங்க டார்கெட் பண்ணா he must walk the talk. அது இல்லாம ஒன்றும் இல்லை.
ம்
இரநூத்தி பத்து நாளும் கேண்டிடேட்டே போட்டி விடுவாருங்கிறதுல எனக்கு டவுட்டா இருக்கு. கேண்டிடேட்டே இல்லைங்கிறதான் என்னோட பார்வை. எந்த இடத்துலயும் ஒரு எழுச்சியும் இல்லை, கேண்டிடேட்டும் இல்லை.
சரி, அது வந்து வரும்போது தான் தெரியும். பட் இப்போவே இல்லை இல்லை அது
இப்போ தெரியல மாது. இப்போ நம்ம வேணா டூர் போறோமா தமிழ்நாடு ஃபுல்லா ஒவ்வொரு ஏரியா வைஸும்.
இல்லை, அவர் அவர் வந்து வந்து ஸ்டேட் ஸ்டேட்மெண்ட்ஸ் கொடுத்துட்டோம்.
வம்சி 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 இப்போ நான் சொல்றது சரியா தப்பா மனச்சாட்சி படி பதில் சொல்லு.
இல்லை, அதுதான் சார் நான்
உனக்கும் எனக்கும் தெரிஞ்சவன் தமிழ்நாடு ஃபுல்லா இருக்கான்.
ஓகே,
இருநூற்றி பத்து நாலு இடத்துல அன்னதான திட்டம்னு புஸ்ஸி ஆனந்த் ஒரு ரீலை விடுறாரு. அதை தினத்தந்தி வந்து வெக்க வெக்கம் இல்லாம அவன் சொல்லதை அப்படியே ஸ்டேட்மெண்டா போடுறான். முப்பது இடத்துக்கு மேல நடக்கல. நான் தினத்தந்தியும் சேர்த்து அடிக்கிறோம்னா நான் உண்மையின் பக்கம் நின்னு அடிக்கிறேன். ஒரு பிரபல செய்தித்தாள இவன் சொன்ன இவர் சொன்ன பொய்யா அப்படியே போடுறாங்கன்னு சொல்றேன். இன்னும் அதுக்கு பதில் சொல்ல முடியல. நான் என்கிட்ட நியாயம் இருக்கா இல்லையா?
நியாயமான கேள்வி. அதுக்கு வந்து ஓகே, அவர் அவர்
முப்பது நாற்பது இடத்துல தான் நடத்திக்கிட்டு இரநூறு பத்து நாலுன்னு மோசடியா சொல்றாங்க சார்.
சரி, ஓகே சார்.
இதெல்லாம் நான் எக்ஸ்போஸ் பண்றதுனால தான் என்ன வந்து ரெண்டரை லட்சம் பேர் ஏழு மணி நேரத்துல பாக்குறான்னா இந்த ஆளு எக்ஸ்போஸ் பண்ணுவான், இவனுக்கு டக்கால்ட்டி வேலை ஃப்ராடு வேலை எல்லாம் நடக்காது. அந்த பிராண்டிங் மாஸ்டர் யாரு, ஜான் ஆரோக்கியசாமியா, அவருக்கு அந்த மாற்றம் முன்னேற்றம் அந்த ஒபாமா ஸ்டைல்ல இங்க வந்தார், இப்போ சீமானுக்கு ஸ்டைல்ல பிறப்புக்கும் எல்லாம் இருக்குன்னு வராரு. அதெல்லாம் நடக்காது, தகர்த்து எரிஞ்சிருவான், நேருக்கு நேர் நிற்பான். வேண்டாம், நம்ம டைலாக் விட்டுருமா? எங்கேயாவது சிங்கம் மறைஞ்சிருந்து சண்டை போடாத பார்த்திருக்கிறியா, நரி நேருக்கு நேர் சண்டை போடாத பார்த்திருக்காங்கிற டயலாக்ல வாழக்கூடிய நான் விஜய மதிக்கிறேன். விஜய் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருநூற்றி முப்பத்தி நாலு தொகுதியிலும் கேண்டிடேட் போட்டு நல்ல வாக்கெடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்பதுல மோடிக்கு சப்போர்ட்டா வரணும்னு மனசார ஆசைப்படுறேன். அது வேற விஷயம்.
இல்லை,
பட் அவர்கிட்ட அந்த ஸ்ட்ரென்த் இல்லைங்கிறதான் நான் எக்ஸ்போஸ் பண்றேன்.
அது உங்க முதல் கட்ட பரவாயில்ல. பட் நீங்கள் வந்து அவர் அவரை இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதி கேண்டிடேட் போட மாட்டேன்னு சொல்றாரு. இப்போதைக்கு இல் இல்லைன்ற நீங்கள் உங்க பார்வை வைக்கிறீங்க.
இல்ல இல்ல நான் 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 நார்வேல் ஆர் எஸ் ராஜன்ட்ட கேட்கிறேன், இல்லைன்னே ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டு வரக்கூடிய ஆள் கூட இல்லைன்னு சொல்றேன் சொல்றாரு. தேனியில அரவிந்த் டாக்டர்கிட்ட கேட்கிறேன், இல்ல சார் ஒண்ணும் இல்லைன்னு சொல்றாப்புல. கண்ணன்னு தேனியில ஒரு சர்வே பண்ணக்கூடிய ஒருத்தர், ரொம்ப ஒரு இதானவர், அவர் சொல்றாரு இல்லை சார் எங்கேயும் இந்த ஃபங்க்ஷன் நடக்கல சார்ன்னு சொல்றாரு. அதே விட அவர் சர்வேல விஜய்க்கு வந்து ஒரு நாலஞ்சு சதவீத வாக்கு இருக்குங்கிறதுன்னு சொல்றாரு. இதை ஏன் நான் சொல்லணும்? அதையும் நான் சேர்த்தான் சொல்றேன். இதே மாதிரி மதுரையில மாதவன்ட்ட கேட்டாலும் கூட இந்த அன்னதான திட்டம்லாம் ஒன்றும் நடக்கல சார், எம்பிக்கெல்லாம் வெயிட்டாச்சு எது ஏறம் இல்லை, விஜயகாந்த் கிட்ட நிறைய பேர் இருந்தான் அது சொல்றான். ஏன்னா அதுல அட்வொகேட் ஜெகநாதன் இருந்தார் பத்மநாபுரத்துல, ஆஸ்டின் இருந்தாப்புல, அவன் ரவி இருந்தாப்புல, விஜயகாந்த் வராம வாணி விஸ்வநாத் அவங்கள வச்செல்லாம் ப்ரோக்ராம் நடக்கும். அந்த மாதிரி விஜய்க்கு இன்னொருத்தரை வச்சு ப்ரோக்ராம் நடத்தக்குள்ள வாய்ப்பே இல்லை. இவர் புஸ்ஸி ஆனந்த் வந்தாருன்னா ஒரு அரங்கத்துல இரநூறு முந்நூறு பேர் தான் வருவான், அந்த வித்தியாசம் இருக்குதாங்கிறதெல்லாம் நான் ஏன் சொல்றேன்னா எனக்கு இதுல உள்ள நுணுக்கங்கள் தெரியுது. ஆனா நான் சொல்றேன் விஜய்க்கு விஜயகாந்தோட ரசிகர்கள் அதிகம் தான், நான் மறுக்க வரல.
சரி, ஓகே சார். இப்போ விஜயோட இன்னைக்கு அந்த கொள்கை வரைவு திட்டம் ஏதோ ஒன்று ஸ்டேட்மெண்ட் பண்ணால் எல்லாருக்குமா நான் அரசியல் செய்ய போறேன் அப்படின்ற அந்த ஒரு இது அவர் வந்து நான் இன்க்ளூ மோஸ்ட் இன்க்ளூசிவ் பாலிடிக்ஸ், எந்த ஒரு போலரைசிங் இஷ்யூ எதுவுமே எடுக்கல. அதை எப்படி பாக்குறீங்க?
எங்க இதெல்லாம் ஊழலை எந்த கட்சிங்க ஆதரிக்கும், சாராயம் வேணும்னு எந்த கட்சிங்க சொல்லும், இதெல்லாம் பக்கா எல்லாரும் சொல்ல வளமையான விட இதை பத்தோட பதினொன்னு தான்.
இல்லைங்க, அப்படி இல்லை, அப்படி இல்லை. அவர் வந்து
டிஃபரண்ட் பொலிட்டிக்ஸ்னு சொன்னா நான் அதை ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஜாப் ரிசர்வேஷன் இருக்கலாம், எலக்ட்ரல் பொலிட்டிக்ஸ்ல ஜாப் ரிசர்வேஷன் இருக்கக்கூடாதுன்னு முலாயம் சிங் யாதவ் எவனோ ஒருத்தன் சொன்னான்னா தான் அது வித்தியாசமான பொலிட்டிக்ஸா வருது.
இல்லைங்க, இப்போ பலர் எதிர்பார்க்கணும் இவர் தமிழ் தேசிய பார்வையில் வரணும். பட் தமிழ் தேசிய கொள்கை தமிழ்நாட்டை தமிழர் தான் ஆளணும் அப்படின்ற அந்த அந்த ஒரு ஸ்டாண்டர்ட் எடுக்கல. அதே மாதிரி நீங்கள் வந்து ஹிந்துத்வா கொள்கையை பேசுவார், அது வேற. அஃப்கோர்ஸ் அவர் ஹிந்து கிடையாது, அது வேற. ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு பர்டிகுலர் ஐடியாலஜி என்டார்ஸ் பண்ணி எதுவும் வரல. எங்கள் திராவிடம் கூட பெருசாக பேசல அவர்.
இருநூற்று பத்து நாள்லையும் கேண்டிடேட் போட முடியாம என்னத்தை பேசி என்ன பிரயோஜனம்?
சரி, ஓகே.
அதுக்கு அவருக்கு கெப்பாசிட்டி இல்லை, அமைப்பு இல்லைங்கிறத நான் ஆணித்தரமா சொல்றேன், சேலஞ்சா சொல்றேன்.
ம்
நீங்க போட்டு போட்டு காட்டிட்டீங்கன்னா பெரியார் எனக்கு கடவுள் இல்லைன்னு சொல்றீங்களே, நான் உங்க முன்னாடி வந்திருக்கிறேன்னு சொன்னா கடவுள் இருக்காருன்னு சொல்லிட்டு போ போனார்ல தந்தை பெரியார், அந்த மாதிரி நான் சொல்றேன். இன்னைக்கு நான் சொல்றது உண்மைங்கிறத ஒவ்வொரு மாவட்டத்திலும் இருக்கவங்களுக்கு தெரியும். இருநூற்றி பத்து நாள்ல விஜய்க்கு கேண்டிடேட் இல்லை, சும்மா அங்க பிராண்டிங் மாஸ்டர்ஸ் உங்களை வச்சு டக்கால்ட்டி வேலையை நாலு பேரை படிச்சு மோசடியா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இருநூற்றி பத்து நாள்ல கேண்டிடேட் உனக்கு இருந்தா தானே இந்த கொள்கை கோட்பாடு எல்லாமே. இப்போ நீங்க எதுக்கு பண்றீங்க? யாராவது சப்பார்டினேட்டா கேட்க மாட்டானா? மூணு பேர் கேட்கறாங்க. மாமா மச்சான் கூட்டணிக்கு அண்ணாமலை கூட கேட்கிறாரு. அண்ணாமலை ஒரு வாரத்துக்கு முன்னதான் விஜய்க்கு நல்ல செல்வாக்கு இருக்குங்கிற நம்பிக்கையில இருந்தாரு. ஐபி ரிப்போர்ட்டு மற்றவங்க எல்லாம் சொல்லும் பார்க்கும்போது கேண்டிடேட் இல்லைன்னு அவருக்கு தெரியும் போது சப்பார்டினேட்டா வரமாட்டாராங்கிறதுல எடப்பாடிக்கு சப்பார்டினேட்டா போயிடக்கூடாதுன்னு நமக்கு சப்பார்டினேட்டா வாங்கன்னு அண்ணாமலை கேட்கிறாரு.
சார், அது ரிலேட்டடாக தான் ஃபஸ்ட்டு இந்த சபார்டினேட்ஸ் பற்றி முதல்ல விஜயை பெரிய அளவுக்கு ரெக்கக்னைஸ் பண்ணது யாருன்னா சீமான் தான். அரசியலுக்கே வராத விஜயோட விஜய் எங்களோட கூட்டணிக்கு ரெடி, இதுவரை யாரும் கூட்டணியே இல்லைன்னு சொன்ன சீமான் வந்து விஜயோட கூட்டணி ரெடியாக இருந்தார். அதுவே பெரிய ரெக்கக்னிஷன். இனி நாம் தமிழர் தொண்டர்களும் பல பேர் இந்த விஜயோட கட்சி வரவேற்று தமிழ் தேசியத்தில் இன்னொரு கட்சி வருது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ நான் விஜயின் வருகை வந்து நாம் தமிழரோட வாக்கு வங்கி, ஏன்னா அவங்களோட ஓட்டர்ஸ் ஒரு ஓட்டர்ஸ் ஃபார் சேஞ்ச் தான். விஜய் அந்த ஓட்டர்ஸ்
சீமானுக்கு பெரிய லாபம். விஜய் சீமான் கம்பாரிசன்ல சீமான் லீடர்ஷிப் ஏறி போகும். கமல்ஹாசன் சீமான் கம்பாரிசன்ல சீமான் லீடர்ஷிப் ஏறி போனதுனால தான் ஒன்று புள்ளி ஒண்ணுல இருந்து மூணு புள்ளி எட்டுக்கு போனாரு. கமல்ஹாசன் மூணு புள்ளி ஏழுல இருந்தாரு. இப்போ விஜய்க்கு லீடர்ஷிப்பையும் சீமானுக்கு லீடர்ஷிப்பையும் கம்பேர் பண்ணும்போது நான் எதிர்பார்த்ததை விட சீமான் லீடர்ஷிப் ஏறும்.
ம்
சீமானை வந்து ஏற்றுக்கொள்ள முடியாதவங்க, பிடிக்காதவங்க, எட்டு புள்ளி ரெண்டு வந்துட்டானுங்கிறவங்க, விஜய் வந்தா பாதிக்கும், அஜித் வந்தா பாதிக்கும், சிவகார்த்திகேயன் வந்தா பாதிக்கும்னு சொல்லக்கூடியவங்க. இப்ப விஜய் வந்திருக்காரு, விஜய்க்கு லீடர்ஷிப் எப்படி, விஜய்க்கு கெப்பாசிட்டி எப்படி, விஜய்க்கு ஆளுமை எப்படி, சீமானுக்கு ஆளுமை எப்படிங்கிறதான் கம்பாரிசன் வரும். அதுல வரும்போது எக்ஸ்ட்ராடினரியா சீமான் மேல போவாரு. விஜய்ங்கிற ஃபேக்டர் வந்து லீடர்ஷிப்ல களத்துக்குள்ள சீமானை உயர்த்தும்.
ஓகே,
இது இது என்னோட பார்வை. மற்றவங்க இந்த பார்வை பார்க்க மாட்டான். அவன் பொறாமையிலையும் காழ்ப்புணர்ச்சியும் பார்ப்பான், அவன்கிட்ட லாஜிக்கே இருக்காது. நான் சீமானை பற்றி ஒரு பார்வை பார்த்தான்னா கரெக்டாக தான் அதுல இருக்கும்.
இல்லை மற்றவங்க பார்வை முக்கியம், சீமான் என்ன நினைக்கிறாருன்றது.
சீமான் தெளிவா இருக்காரு. தனக்கு சப்பார்டினேட்டா முப்பது சீட்டுக்கு விஜய் வந்தாருன்னா விஜய் ஏத்துக்க தயாரா இருக்காரு.
சரி, ஓகே. இப்போ வந்து அதிமுகவும் பாஜகவும் விஜய் தங்களுடன் கூட்டணி வர மாட்டார்களா அப்படின்ற ஒரு டாக் சீரிஸ்னு விட்டுருக்காங்க. ஸோ அதிமுக தரப்புல ஃபர்ஸ்ட் இண்டிகேஷன் கொடுத்தேன், இப்போ அண்ணாமலையும் கொடுத்துருக்காரு நீங்க சொன்ன மாதிரி. அது எப்படி போகும்னு நினைக்கிறீங்க?
அதிமுக தரப்புல எடப்பாடி ஷ்ரூடு பொலிட்டிஷியன்.
ஆ
அவர் வந்து ஜெயக்குமாரையும் செல்லூர் ராஜு வச்சு தான் கொடுக்குறாரு. அவர் சொல்லல. அப்போ அவருக்கு பலம் நிரூபிக்காதவருக்கு என்ன அந்தஸ்தை கொடுக்க கொடுக்கணும்னு அவருக்கு தெரியும். தன் கையில ஓட்டு இல்லாதவர் ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுன்னு அவருக்கு தெரியும். அது ஒரு அடையாளத்துக்கும் பிரச்சாரத்துக்கும் தான் பலம் பலம் பலன் அளிக்கணும்னு அவருக்கு தெரியும். என்றாலும் அவர் ஏன் இதை கொடுக்காருன்னா, மீண்டும் விஜயெல்லாம் எனக்கு எதிரியில் கிடையாதுங்க, விஜய்க்கு இந்த சொதப்பல் கோஷ்டிகள் நம்மளை சும்மா சீண்டிட்டு இருக்கனால தான் சும்மா அப்படி அது நம்மளும் அப்படி போற போகல ரெண்டு தட்டு தட்டிட்டு இருக்கோம். அவரு அவர் வந்து அலையன்ஸே ஃபார்ம் பண்ணிட மாட்டார். ஒரு சதவீத வாக்கு பலம் கொண்டவங்க கூட அவர்கிட்ட அலையன்ஸுக்கு வர மாட்டாங்க. அப்ப யாரும் வரலன்னா விஜய்க்கு சீட்டு கொடுக்க அவர் தயாராவார். இப்படிதான் பிரேமலதா அம்மையாருக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வேண்டான்னு தள்ளிவிட்ட பிரேமலதா அம்மையாரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அரை பர்சன்ட் கீழே எடுத்தவங்களுக்கு அஞ்சு சீட்டு கொடுத்தாரு. அப்படி ஒரு நிலைமை வரும்போது, பலகீனம் அடையும் போது, வேற வழி இல்லாம ப்ரூட் பார்ட்டிஸ் யாரும் இல்லாத போது விஜய்க்கு வந்து அவர் சீட்டு கொடுப்பாரு. விஜய்க்கு இன்னைக்கு வந்து ஆபத் பாந்தவ நாட்டு, அநாதை ரட்சக நாட்டு இருக்கிறது ஐயா எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான். அந்த எடப்பாடி பழனிசாமி கூட அவர் இறங்கி வந்து பேசல. அவன் எந்த அளவுக்கு எடப்பாடி கில்லாடியான லீடர்னு பாத்துக்கிடுங்க.
இந்த அண்ணாமலை வந்திருக்காரே, மச்சாங்கள் நிறைய பேர் வருவாங்க.
கண்டிப்பா அண்ணாமலை முதல்ல விஜய் பெருசா நினைச்சாரு. அது பிறகு அவருக்கு இன்புட்ஸை கரெக்டாக கொடுக்கக்கூடியவங்க ரிலையபிள் பீப்புள், அவர்கிட்ட இரநூத்தி முப்பத்தி நாலு கேண்டிடேட் இல்லைன்னு தெரியும் போது கூட்டணிக்கு வருவாருங்கிறதுல எடப்பாடியோட பேரக்கூடாதுங்கிறதுக்காக ஸ்டாப் பண்ண நினைக்கிறாரு. அண்ணாமலைக்கு அசைன்மெண்ட்டே எடப்பாடியை கீழே தள்ளணும், வீழ்த்தணுங்கிறது தான். கொலை தெள்ளிய வாழையை இளங்கன்று வீழ்த்தும், சின்ன கவுண்டர் பெரிய கவுண்டரை வீழ்த்துவாரு, நிமிர்ந்து கூடிய கவுண்டர் காலில் விழக்கூடிய கவுண்டர் வீழ்த்துவாரு.
சரி, ஓகே. அதை பற்றி நம்ம இன்னும்
அது அதுக்கு விஜய்ங்கிற ஆயுதத்தையும் கரெக்டாக தான் பயன்படுத்தணும். விஜய் விஜய் வெறுப்போ விஜய் இதோ அங்கே மேட்ரே கிடையாது. நம்ம டார்கெட்டு அம்பேத்கர் சொல்றாரு, identify the enemy, Edappadi Palanisamy enemy. அங்க போய் விஜய் ஸ்ட்ரெங்தன் பண்ணக்கூடாதுங்கிறது நம்ம எதிர்பார்ப்பு. அப்படி அவரு போனாருன்னா ஓட்டு காசு கொடுத்து ஓட்டு வாங்கக்கூடாதுன்னு சொன்னவர், திராவிட இயக்கத்துக்கு எதிராக சொன்னவர், எடப்பாடியிட போனா சிவாஜி கணேசனுக்கு சினிமா பாதிச்ச மாதிரி இவருக்கும் சினிமா பாதிக்கும். நான் அவருக்கு தொழிலாளர் என்னைக்குமே நான் பேச மாட்டேன். பீஸ்ட் எல்லாரும் தோல்வின்னு சொல்லும்போது மினிமம் கேரண்டி படம், விஜய்க்கு எல்லா படமும் மினிமம் கேரண்டின்னு சொன்னேன். லியோ படத்தை எப்படி உதயநிதி ரிலீஸுக்கு முன்ன வாழ்த்தினாரோ படம் பார்த்துட்டு விஜய் ரசிகர்களை பிடிக்கும்னு தான் சொல்லிட்டு வந்தேன். இப்போ சொல்றேன், எடப்பாடி கூட போனாருன்னா சிவாஜி கணேசன் எமர்ஜென்சில இதான போது, காங்கிரஸ் விட்டு சிவாஜி ரெண்டா போன போது விஜய்க்கு சினிமா மார்க்கெட்டும் அதுல கேள்விக்குறியாங்கிறத நான் விஜய்க்கு யோசிங்கிறதையும் சொல்ல சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
சரி, ஓகே. இறுதியா
பட் அரசியல் ரீதியாக அவருக்கு ஒரு ஆபத் பாந்தவன் அனாதை ரட்சகன் அட்டு இருநூற்றி பத்து நாள் போட முடியாதவருக்கு எடப்பாடி பழனிசாமி இருக்கார்.
சரி, இறுதி இறுதி இறுதியா அசியூமிங் வந்து அவர் இதர் இரநூத்தி முப்பத்தாவது கேண்டிடேட் போடுறோம்.
நான் அவனை அசியம் பண்ணல, போட்டுவிட மாட்டார்.
ஸோ ஓகே, ஏதோ ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ஏதோ ஒரு ஃபார்மில் ஃபைட் பண்ணுறாரு. அப்படி ஃபைட் பண்ணும்போது பலரோட எதிர்பார்ப்பு வந்து என்னன்னா, திமுகவோட வாக்கு வங்கியை பாதிக்கப்பாருன்னு.
திமுக வாக்குமே பாதிக்கவே பாதிக்காது. அவர் திமுக எதிரானவருங்கிறத
இன்ஃபேக்ட் இன்னைக்கு இன்னைக்கு வேப்பேரி கோஷ்டிகளோட பல வந்து விஜயோட கடுமையாக விஷயம்.
அது அட்டு கோஷ்டிங்க, அந்த அட்டு கோஷ்டிங்களை தூரத்துக்கு போடுங்க. திமுக வாக்கு வங்கி பாதிக்கவே பாதிக்காது. திமுக தான் எதிர்னு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்தே அவர் டிக்ளேர் ஆயிட்டாரு. அவரு இந்த தமிழருவி மணியன், இந்த கலைஞர் மேல உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் ஸ்டாலினுக்கு அந்த எதிர்ப்பே இல்லை. அது கூட புரியாத ஆளுங்களா இந்த பழ கருப்பையா, தமிழருவி மணியன், ஏப்பா உங்க வன்மத்துக்கு அளவே கிடையாதாப்பா.
ம்
ஸ்டாலினுக்கு அந்த எதிர்ப்பு இல்லை. இன்னைக்கு ஸ்டாலின் இந்துத்துவாக்குள்ளே வராரு, புரியுதுங்களா? ஜெயலலிதா மாதிரி இந்து ஓட்டுக்குள்ளே வராரு.
சரி சார், அந்த டாபிக் பற்றி விலாவாரியாக மீண்டும் மீட் பண்ணுவோம், மீட் பண்ணி பேசலாம் சார். எவ்வளோ தூரம் அந்த ஈவினிங்கில் எங்களுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேட்டி கொடுத்து ரொம்ப நன்றி சார்.
வம்சிக்கு இல்லாத பேட்டியா? வணக்கம் வம்சி.